ranjith டைரக்ஷனில் வெளியே இருக்க தங்கலான் படத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என் சீட்டு பக்கத்து சீட்டில் இருந்த பொண்ணு வந்து பா. ranjith டைரக்ஷா அப்படின்னு வந்து அந்த டேரக்டர் பேர் போட்டவொன்னே தான் பார்த்தாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக படம் வந்து சர்ப்ரைசிங்காக தான் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
இந்த படத்தோட கதை என்னென்னா, அதாவது பிரிட்டிஷ் நம்ம அடிமையாக இருந்த காலத்தில் வந்து vikram வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட இனம் மாதிரி காட்டியிருக்காங்க. அவர் வந்து ஒரு ஃபேமிலியோட அவருக்குன்னு கொஞ்சம் நிலத்தோட வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காரு. அவர் வந்து சொல்றாரு, இந்த எல்லா நிலமும் நம்மளாக தான் இருந்தது, ஆனால் நம்மகிட்ட இருந்து அடிச்சு பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அசுரனில் வர அந்த பஞ்சம் நிலா கொஞ்சம் ரெஃபரன்ஸ் எல்லாம் பேசியிருக்காங்க. அதிகப்படியான கொஞ்சம் கேஸ்டே இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு அது தேவையாமல் இருக்குது. நான் வந்து நினச்சேன் கேஸ்ட்டாக சொல்லாமல் ஒரு தமிழர்களாக சொல்லியிருந்தா இன்னும் எல்லாருமே செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்களே அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த அவங்க வாழ்கிற வாழ்க்கை வந்து பிடிக்கல. தன்னை ஒரு அடிமையாக, தன்னை ஒரு கீழ் ஜாதியாக பார்க்குற பிடிக்காதனால அவங்க ஒரு ஆபத்தான ஒரு தங்க இருக்கிற ஒரு ஆபத்தான இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துல பேய், நிறைய காவல்காரர்கள், அந்த 1001 வர மாதிரி அங்கே போனால் கொல்லப்படும்னு தெரிஞ்சு அவங்க போகிறாங்க. ஏன் போகணுன்னா, தான் இப்போ கரண்ட்டாக வாழ்கிற வாழ்க்கை வந்து இவங்களுக்கு பிடிக்கல. அடிமையாக நடத்துறது, தான் சொந்த நிலத்தையும் பிடிங்கிட்டு பண்ணை வேலைக்கு வச்சுக்கிறது அப்படின்னு இருக்கும்போது இந்த வாழ்க்கையோடவே நம்ம கேவலமாக வாழ போகிறோம், அங்கே போய் செத்தா கூட பரவாயில்ல, நம்ம கௌரவமாக சாகலாம் அப்படின்னு ஒரு மூவானாகி போகிறதுக்காக இந்த படத்துக்கு இந்த கேஸ்ட்டுங்கிற விஷயம் ஒரு தேவையாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆக்டிங் வைஸாக பார்த்தா vikram வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. எவனோ ஒருத்தன் ஃபேஸ்புக்கில் வந்து சொல்லியிருந்தான், அந்த மாதிரி கோமணம் கட்டிக்கிட்டு முடியை கட் பண்ணிட்டா ஹார்ட் ஒர்க் ஆடி படத்தில் வந்து அந்த வெயில் எவ்வளோ சீனில் ஒரு உருண்டிருப்பார், பிறண்டிருப்பார். ஒரு பெரிய ஹீரோ vikram எல்லாம் பண்ணணும்னு தேவையே இல்லை. ஒரு ஹைடெக்காக ஜிவிஎம் கூட சேர்ந்து ஒரு அந்த படமும் இன்னும் ரிலீஸ் ஆகலை. செம்ம சூப்பராக ஒரு ஈஸியாக ஒரு படம் போயிட்டு இருக்கலாம். ஒரு மனுஷன் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறான், கஷ்டப்படுறான்னு கோடியில் வாங்குறான்னு இவங்க சொல்கிறாங்க. கோடியில் வாங்கினாலுமே இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஏன்னா ஒரு ஆக்டர் பல்ட்டி அடித்து முதுகெலும்பு உடஞ்சி கடைசி வரைக்கும் அவர் பெட்லேருந்து செத்து போனார். எவ்வளோ தெரிஞ்சு ரிஸ்க் எடுத்திருக்காங்க. மற்றபடி ரிஸ்க் எடுத்தாலும் கண்டென்ட் வைஸாக சூப்பராக ஒரு படம். vikram சொல்லவே தேவையில்ல, அவங்க நடிப்பு செம்மையாக இருக்குது. நடிப்பு மட்டும் இல்லை, படமும் நல்லா இருக்குது. இதையும் நான் சொல்லிக்கிறேன். அவங்க ஒய்ஃபாக வந்திருக்கிற அவங்க கேரக்டர் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. மரியாதை ஹீரோயினாக பண்ணியிருப்பாங்க. அந்த புதுசாக ஜாக்கெட் வர சீனில் வந்து அவங்க சூப்பராக நடிச்சிருக்காங்கன்னு எல்லாம் சொல்லாங்க. அவங்க ஜாக்கெட் போட்டு வந்து பாருங்க, எல்லாரும் பாருங்கன்ட்டு நமக்கு என்னடா ஜாக்கெட்டோட வந்து நிற்கிறாங்களேன்னா, அவங்களுக்கு அது வரைக்கும் போடாதவங்களுக்கு அதுவே ஒரு ட்ரெஸ் போடுறப்ப அது எப்படி ஒரு ஃபீல் ஆகும் கூட எனக்கு சூப்பராக இருந்தது. ஜானியோட மெட்ராஸ் ஜானியோட ஒய்ஃபாக ஒருத்தர் வந்திருப்பாங்க. அவங்களாம் ஒரு சீன் பண்ணுவாங்க. அது என்னடா இப்படி பண்ணுறீங்க, இதே இது பண்ணுறீங்க, இந்த மார்பை வந்து இப்படி பாரு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இது பண்ணுறப்பெல்லாம் அவங்களுக்கு அது ஒரு நார்மலான ஒரு விஷயமா இருக்குது. நம்ம தான் அதை ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது. சில விஷயங்கள் வந்து அந்த டைலாக்ஸ் வந்து ஃபேமிலியோட கேட்க கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக அவங்களுக்கு இருக்கலாம். தேட்டர்லேயே நான் ஐநாக்ஸில் பார்த்தேன். 18 வயசுக்கு மேலே இருந்தால் தான் படத்தை வந்து அலோவ் பண்ணுறாங்க. மற்றபடி மெட்ராஸ் ஜானி ஆகட்டும், இவர் பசுபதி செம்மையாக ஒரு கேரக்டர், ஒரு கைடு அந்த மாதிரி இருந்தாலும் தாழ்த்தப்பட்ட இதில் இருந்திருந்தாலும் பெருமாளை கும்பிட்டு நாமம் போட்டு பூணூல் போட்டால் நம்மளும் மேல் ஜாதி ஆயிடுவோம், இனிமேல் நம்மளை யாரும் கீழ் ஜாதின்னு சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஒரு பெருமாள் பக்தராக வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரோட இது கொஞ்சம் திக்கி திக்கி பேசுகிற மாதிரி இன்னசென்ட் கேரக்டர் மாதிரி போர்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்குது. படத்தில் எல்லா கேரக்டருமே நல்லா இருக்கு. சில ரிவ்யூலாம் பார்த்தேன், ஸ்க்ரீன் பிளேயில் சொதப்பிட்டாரு, நல்லா தான்டா இருக்குது. இதுக்கு மேலே நான் பார்த்த இந்தியன் 2 ராயனோட இது நல்லா இருக்கு. சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். இந்த படம் யார் யாருக்கு கமர்ஷியல் ஆடியன்ஸுக்குலாம் ஒர்க் ஆகாது.
ஓகேப்பா, எனக்கு ரஞ்சித்தோட பேட்டர்ன் பிடிக்கும். அதாவது இந்த ஒரு 1000ல் ஒருவன் பரதேசி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். உலக சினிமா பார்க்குறவங்களுக்குலாம் அது பிடிக்கும். ஏன்னா எங்கள் அப்பா அபோகலிப்டோ அந்த மாதிரி இங்கிலீஷ் படம் ஸ்லோ, அதாவது அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் ஆகிட்டு போகும். கிளைமேக்ஸில் ஒருத்தன் கத்திட்டு இருந்தான் சீக்கிரம் முடியும்னான்னு. எனக்கு ஓகே, அவரோட ஒவ்வொருத்தரோட ரசனையுமே நம்ம குறை சொல்லக்கூடாது. கமர்ஷியல் ஆடியன்ஸுக்கு இந்த படம் ஒர்க் ஆகாது. ரஞ்சித் இது பிடிக்கும், ஸ்லோ பேர்னாக இருந்தாலுமே அந்தளவு ஸ்லோவில் எனக்கு ஒவ்வொரு சீனும் அடுத்து என்ன நடக்குது, ஒரு பாம்பு வருதுன்னா எனக்கு எக்ஸைட் ஆகுது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சில கேரக்டர்லாம் இறக்கும்போது நிஜமாலுமே எனக்கு கன்வே ஆச்சு. அந்த கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் படம் எனக்கு கனெக்ட் ஆனாலுமே எனக்கு ஓவரால் படம் கனெக்ட் ஆச்சு. சீக்கிரம் முடியுடாங்கிற ஒரு இது கூட வரல. பட் 2-3 வாட்டியெல்லாம் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு படத்தை ஒரு வாட்டி தான் பார்க்க முடியும். அப்போ தான் அந்த படம் நமக்கு இன்ட்ராக்ட் பண்ணும், ஒவ்வொரு விஷயமும் புதுசாக இருக்கும். நீங்கள் ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு ஓடிடியில் பார்க்குறப்ப வேணால் உங்களுக்கு வந்து சர்ப்ரைசிங்காக இருக்கலாம். மற்றபடி எல்லாரும் கலாய்க்கிற அளவுக்கு இந்த படம் அவ்வளோ மோசம் இல்லை. நான் கூட சர்பட்டா ரேஞ்சுக்கு இருக்காதுன்னு எல்லாரும் சொல்லும்போது, ஓ அந்த அளவுக்கு இல்லையோ, ரஞ்சித் வந்து ஒரு பொட்டன்ஷியல் இழந்துட்டாரு, நட்சத்திரம் நகர மாதிரி மொக்கையாக தான் இருக்குன்னு நினைச்சேன். பட் அந்தபடி இல்லை, சீன் பை சீன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. மாளவிகா மோகன் வந்து கத்திக்கிட்டே இருந்தால் ஆக்டிங்கா அப்படின்னு ட்ரோல் பண்ணியிருந்தாங்க. மற்றபடி இல்லை, அவங்க வர ஒவ்வொரு சீனுமே சூப்பராக இருக்குது. விக்ரம கைட் பண்ணுற விதமாகட்டும், தப்பு பண்ணுறேன்னு அவரோட அம்மானுஷம் இல்யூஷன் மாதிரி தான் அவங்க மாளவிகா மோகன் காட்டியிருப்பாங்க. பட் சூப்பராக ஒரு கிளாமராக யூஸ் பண்ணாமல், மீம்ஸில் சொல்கிற மாதிரி வேல்யூ தெரியுமாடா உங்களுக்கு அப்படிலாம் இல்லாமல், கிளாமர்லாம் வேணாம், நீ ஒரு மெயின் லீடு அப்படின்னு சொல்லி ரஞ்சித் நினச்சிருந்தா கிளாமராக வச்சுட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். அவர் ஃபர்ஸ்ட் படத்தை அந்த மெட்ராஸில் ஓட்டுற மாதிரி அப்படிலாம் எதுவுமே பண்ணாமல் ரொம்ப நீட்டாக ஒரு சூப்பராக ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அந்த விக்ரமும் அவங்க ஒய்ஃப் கேரக்டரும் பேசிக்கிற சில விஷயங்கள் கூட அன்கம்ஃபர்டபுளாக இருக்கலாம். பட் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படி தானே பேசிக்குவாங்க. அந்த விஷயம்லாம் சூப்பராகவே இருந்தது. மற்றபடி படமே அந்த வெள்ளைக்கார இது வந்து சில விஷயங்கள் ஜட்ஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் எனக்கு மோஸ்ட்லி ப்ராபப்ளி அவ்வளோ ஜட்ஜ் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. படம் நல்லா தான் இருந்தது. உங்களுக்கு இந்த படத்துக்கு போகணுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். அந்தளவு உங்களை இது டிஸப்பாயின்மெண்ட் பண்ணாது. இல்லை நான் ஓடிடிலே பார்த்துக்கிறேன், எனக்கு ரஞ்சித்தே பிடிக்காதுன்னா பெட்டராக அவாய்ட் பண்ணியிருக்கேன் இந்த படத்தை. டிமாண்டி காலனி படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அந்த படத்தை நான் பார்க்கல. பார்த்தா அடுத்த ரிவ்யூ என்னோட வீடியோவில் சொல்லிடுறேன். மற்றபடி நான் நினச்ச பா. ரஞ்சித்தோட ஸ்கிரிப்ட் பா. ranjith என்னை ஏமாத்தலை. எனக்கு ஒரு நல்ல படம். கேஸ்டிஸை வந்து நான் கூட கம்மி பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு நினச்சேன். பட் இந்த கதைக்கு தேவை, அதை வந்து மறுபடியும் பிரிக்கிட்டாங்க நசுக்கிட்டாங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லாதீங்க. இந்த படத்துக்கு இந்த கதைக்கு அது வந்து தேவை. புத்தர் ரெஃபரன்ஸ் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எனக்கு சூப்பராக இருந்தது. பட் அடிக்கடி புத்தரையும் அம்பேத்கர் மாதிரி காட்டி காட்டி இது பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற கொஞ்சம் ஓவர் டோஸ் ஆயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. புத்தர் தலையில்லாமல் தலையை வெட்டுற சீனு, அதுக்கப்புறம் புத்தர் தலையை எடுத்துக்கிட்டு வந்து அது புத்தர் இது வரும்போதே உங்களுக்கு செம்ம கோஸ்பம்ஸாக இருக்கும். புத்தரை பிடிச்சிருந்தீங்கன்னா அந்த சீன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். மற்றபடி ஆக்ஷன்ஸ், அப்புறம் அந்த மாயாஜால இது அவங்க ரத்தம் பீறிட்டு வர்றது, அதெல்லாம் தங்கமாக மாறுறது, கருஞ்சிறுத்தை, பாம்பு எல்லாமே ரொம்ப ஒஸ்டாலாம் இல்லை, கரெக்டாக நீட்டாக இருந்தது. ஏன்னா நல்ல சவுண்ட் குவாலிட்டி இருக்கிற தேட்டராக பாருங்கள். எனக்கு நான் வந்து ஐநாக்ஸில் பார்த்தேன், அங்கே சப்டைட்டில் இருந்தது. ஸோ எல்லா டைலாக்கும் எனக்கு புரியலனாலும் நான் சப்டைட்டில் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ சப்டைட்டில் இருக்க தேட்டராக போனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் தங்கலான் வந்து ஒரு அபோவ் ஆவரேஜ் இல்லை ஒரு குட் ஃபிலிம்னு தான் சொல்லுவேன்.
எனக்கு அந்த வாணி தங்கலானி பாட்டு ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்புறம் வந்து அண்ணா கிளி பாட்டும் நல்லா இருக்கு. எல்லாமே சூப்பராக இருக்குது. 100க்கு ரேட்டிங் கொடுக்க சொன்னால் நான் கண்டிப்பாக 90% கொடுப்பேன். இது ரொம்பவே ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய படம் தான். கண்டிப்பாக பாருங்கள். அப்போ வந்துட்டு ஒரு தங்கம் இப்போ நம்ம ஜாலியாக ஒரு நெக்லஸ் போட்டிருக்கோம், ஒரு நான் கூட ரிங்கு போட்டிருக்கேன். இந்த தங்கத்துக்கு பின்னாடி எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பட்டு அந்த விஷயம் உங்களுக்கு ரியலைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஆனால் நிஜத்தில் அந்த தங்க சொர்ணம் திருந்த மக்களை எவ்வளோ சொர்ண முடியுமோ சொல்லிட்டு அடித்து அரட்டிட்டு தான் சொன்னாங்க. இந்த படத்தில் கிளைமேக்ஸ் வந்து மாறி இருக்கும். பட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அப்புறம் கிளைமேக்ஸில் வர ட்விஸ்ட்டும் நல்லா இருந்தது. ஓவராலாக ஒரு நல்ல படம் தான். நான் என்ன கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கன்னு தான் சஜஸ்ட் பண்ணுவேன். ரஞ்சித்தை பிடிக்காதுப்பா அப்படின்னு சொன்னால் அவாய்ட் பண்ணிடுங்க. டிமாண்டி காலனி போங்க. ஒரு நல்ல ஒரு 2-3 ஆப்ஷன் இருக்குது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூவி ரிவ்யூஸ்லாம் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.